Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக்சி ஜாரில் தாங்க வடை இன்றைக்கி மெது வடை பார்க்க போகிறோம். நல்லா சாப்பிட்டா எண்ணெய் குடிக்காத மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியான உளுந்த வடை தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஒரு டேஸ்ட்டாக நம்ம மிக்சி ஜாரில் எண்ணெய் குடிக்காத மெது வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு. இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். மறக்காமல் எல்லோரும் எஸ்டிஎம் விளாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு கால் கிலோ உளுந்து எடுத்துக்கிட்டேன். வெள்ளை உளுந்து கால் கிலோ எடுத்துக்கிட்டேன். கால் கிலோ அளவு. அது வந்து நூறு மில்லி படி. அது அதில் வந்து இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ அளவு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி ஊற போட்டுக்குவோம். ஊற போட்டாச்சு பாருங்கள். ஊறி அந்த உளுந்து வந்து நம்ம இப்படி உடைச்சோம்னா அந்த உளுந்து உடையணும். அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். இது ஒரு அரை மணி நேரம் அளவு நான் ஊற வச்சேன். இந்த உளுந்தை அரை மணி நேரம் ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா அந்த கழனி தண்ணி போகிற அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம எந்த மிக்சியில் அரைக்கிறோமோ, சின்ன ஜாரோ பெரிய ஜாரோ நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த ஜாரில் போட்டுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. மூணு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தொளிச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம அடித்து எடுத்துக்க வேண்டியதான். இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம கிரைண்டரில் ஆட்டுற பதம் தான் வரணும் நமக்கு. நம்ம மிக்சி ஜாரில் வந்து கிரைண்டரோட சீக்கிரம் நம்ம வந்து வடை சுட்டு எடுத்துடலாம், ஆட்டியும் எடுத்துடலாம். நம்ம மிக்சி ஜாரில் அடித்தோம்னா எல்லாமே நான் வந்து அந்த இது எல்லாம் நான் அரைச்சி எடுத்துட்டேன் உளுந்து. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன், பெரிய டீஸ்பூன் இருக்கும்ல, அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் ரொம்பலாம் சேர்க்கலை, ரெண்டு டீஸ்பூன் தான் சேர்த்தேன். ஒரு ரெண்டு மூணு பல்லாரி வெங்காயம் பொடியாக கட் பண்ணது. அடுத்தது கொஞ்சம் கொத்தமல்லி இலை, இது ஒரு இருபது மிளகு வந்து இடித்து நல்லா போட்டேன். முழு மிளகாய் எப்பவும் போடக்கூடாது. ஒரு துண்டு இஞ்சி அதையும் தட்டி போட்டாச்சு. அடுத்தது நம்மளுக்கு வந்து பச்சை மிளகாய் காரத்துக்கு உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை அதையும் போட்டாச்சு. இப்போ தேவைக்கேற்ப நம்ம சால்ட்டு சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எப்படி தேவையோ, ரொம்ப தேவைன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். இது கால் கிலோங்கிறனால எல்லாத்தையுமே போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டு இந்த மாவை வந்து இப்படி அடித்து அடித்து பிணைங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த சாஃப்ட்னஸ் நல்லா கிடைக்கும். மாவை அப்படியே நம்ம கையால் இப்படியே அடித்து அடித்து இந்த மாவை நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இதே மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கிரைண்டரில் ஆட்டினாலும் சரி, மிக்சியில் ஆட்டினாலும் சரி, அந்த மாதிரியே ஆட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து வானல் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி நான் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இந்த பாருங்கள் எந்த அளவில் இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் ஆகலை, எனக்கு கரெக்டான பக்குவத்தில் நான் அரைச்சிருக்கேன். இதே மாதிரி பால் கவரோ அல்லது உங்களுடைய கையோ எப்படியோ வச்சு நீங்கள் வந்து இந்த நடுவில் ஹோல்ஸ் மாதிரி ஒன்று போட்டுக்கிட்டு இங்கே அதை வந்து போட்டு எடுக்க வேண்டியதுதான். நல்லா புசு புசுன்னு சூப்பராகவே மொது மெதுவடை இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சிங்கன்னா தண்ணி மட்டும் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றாதீங்க. கா கா கிலோ உளுந்துக்கு வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு ஊற்றுனாவே போதும், கரெக்டாக இருக்கும். நம்ம அரைக்கிறதுல தான் இருக்குது. மிக்சி ஜாரில் பொறுத்த வரைக்கும் கரெக்டாக நம்ம அரைச்சோம்னா நம்ம கிரைண்டரில் ஆட்டின வடை எப்படி நல்லா பொசு பொசுன்னு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வருதோ நல்லா உப்பலாக, அதே மாதிரியே நம்ம மிக்சி ஜாரில் அடித்தாலும் வரும். பாருங்கள், நல்லா எம்பி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குன்னு. நம்ம இதை வந்து நல்லா திருப்பி திருப்பி எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம பசங்களுக்கு இது நல்லா ஹெல்த்தியானது. உளுந்ததில் நம்ம இந்த உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்றாங்க. இதே மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு டிஃபனாகவும் ஆயிரும், ஒரு நல்ல சாப்பாடும் கூட இது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே வெந்து எடுத்துட்டேன்னா எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் வடை. அடுத்த பேஜையும் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரியே எல்லா பேஜையும் நான் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், எல்லா பேஜும் நான் சுட்டு முடிச்சுட்டேன். எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு முப்பது வடைக்கு மேலேயே வந்தது. ஆமாம், நல்லா ஒரு சாஃப்ட்னஸ்ஸாக நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ள நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக கிடச்சிருந்தது இந்த மெது வடை, உளுந்த வடை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி புசு புசுன்னு வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் மிக்சியில் பேச்சுலராக இருந்தால் கூட செஞ்சு சாப்பிட்லாம், பிகினர்ஸு கூட செய்யலாம். Thanks for வாட்சிங். Bye bye friends.